பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அரையாண்டு விடுமுறைகளில் மாணவர்களுக்கு கோச்சிங் கிளாஸ் வைக்க வேண்டாம் என அறிவுரையானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 10ஆம் தேதி முதல் இன்றுடன், அதாவது அரையாண்டு தேர்வுகளானது முடிவடைய இருக்கக்கூடிய நிலையில் பள்ளி கல்வித்துறை சார்பாக எந்த ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்களும் இந்த விடுமுறை நாட்களில் வைக்கக்கூடாது எனவும் அறிவுரையானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை கீழ் செயல்பட்டு வரக்கூடிய அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி என 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை ஏற்கனவே அரையாண்டு தேர்வானது முடிந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றுடன் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான தேர்வானது முடிவடைகிறது. இந்த நிலையில் அதாவது நாளை முதல் அவர்களுக்கான விடுமுறையானது துவங்கியிருக்கிறது. 12 நாள் விடுமுறை வரை மாணவர்களுக்கு இந்த பள்ளிகளில் எந்த ஒரு அதாவது கூடுதல் வகுப்புகளும் வைக்கக்கூடாது எனவும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவுரையானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடுமுறை நாட்களில் மாணவர்கள் தங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள, அதாவது இசை, நடனம் மற்றும் அறிவியல் சார்ந்த அதாவது தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய விடுமுறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த விடுமுறை நாட்களில் எந்த ஒரு கூடுதல் வகுப்புகளும் வைக்க வேண்டாம் எனவும் பள்ளி கல்வித்துறை அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தற்பொழுது சுற்றறிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடுமுறை நாட்களில் 12ஆம் மற்றும் பொதுத் தேர்வு நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில், அதே போல 10ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகளானது வைக்க கூடும். ஆனால் இந்த விடுமுறை நாட்களில் எந்த ஒரு வகுப்புகளும் பள்ளிகள் நடத்த வேண்டாம் என பள்ளி கல்வித்துறை சார்பாக அரசு, அதாவது பள்ளி மற்றும் தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு சுற்றறிக்கையானது விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் தருணுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, Zee Tamil News, Chennai.